மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் வந்திருக்கு, இளைஞர்கள் வந்திருக்காங்க. நான் அந்த அணியோடு இருக்கேன். ஆமாம், நான் வந்து இளைஞர்களோட அணியாக இருக்கேன். Because மாற்றம் வேணும். மாற்றம் இருந்தால் தான் நதி நதியாக இருக்கும். பெரியவங்க யாரை பற்றியும் எனக்கு தனிப்பட்ட குறை இல்லை. நான் சண்டை போட வரல. பட் என் மனசாட்சி சொல்லுது, மாற்றம் வந்திருக்கு, இளைஞர்கள் வந்திருக்காங்க, அவங்களையும் கேட்கணும், அவங்க கையிலையும் கொடுக்கணும். சில சிந்தனைகள் உடைக்க வேண்டியதாக இருக்குது. ஒருத்தரோட சொத்து கிடையாது அது, இல்லையா? இளைஞர்கள் இன்றைக்கி துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மூமெண்ட் ஏன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சும்மா வராதில்ல. அப்படி வந்திருக்கும் போது அவங்களுக்கு துணையாக இருக்கும். மறுபடியும் இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் இளைஞர்கள் நடிகர் சங்கத்துக்குள்ளே வரணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷமாச்சு? இதை தவறு விட்டால் மறுபடியும் எப்போ நடக்கும் இது, இல்லையா? புது சிந்தனையை ஏற்றுக்கணும். ரிட்டையர் ஆகிற டைம் வரும்போது ரிட்டையர் ஆகிடணும். சச்சின் தெண்டுல்கர் ரிட்டையர் ஆனார்ல, அதுதான் அழகு. யாருடைய சொத்து கிடையாது, யாருடைய சம்பவம், எல்லாருடைய பொது சொத்து அது. இன்றைய சிந்தனை தான் எடுத்துகிட்டு போனோம். இன்று இப்போ இன்றைக்கி பாலச்சந்தர் ஒருத்தர் தான் டைரக்டர் இல்லைல்ல, மகேந்திரன் ஒருத்தர் தான் டைரக்டர் இல்லைல்ல, இப்போ காக்கா முட்டை பண்ணவனும் டைரக்டர் தானே. ரஜினி சார் இருக்கார், கமல் சார் இருக்கார், எம்ஜிஆர் சார் இருக்கார், சிவாஜி இருக்கார். அதுக்கப்புறமா நடிகர்கள் வருவாங்கல்ல. அந்தந்த திறமைக்கு அந்த எலிமெண்ட்டுக்கு தேவையில்லை, மாற்றம் தேவையில்லை. மாற்றம் இல்லாமல் எப்படி நடக்கும்? அது ரொம்ப நியாயமான விஷயமா இருக்குது, கொடுக்கணும் இல்லையா? அனுபவம்னு அனுபவம் வரும். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்குது, அவங்களுடைய விஷன் எனக்கு நல்லா இருக்குது. நாங்கள்லாம் அங்கே லீடர்ஸ் ஆகக்கூடாது, நமக்கெல்லாம் பதவி கேட்கக்கூடாது, நம்மளது முடிஞ்சு போச்சு. நம்ம சிந்தனையை திணிக்க வேண்டியதில்லை. புதுமைக்கு என்ன வேணும்? நாங்கள் நாங்கள் இளைஞர்களாக வேண்டிய கடமை வந்தாச்சு இல்லையா? சொல்லி சொல்லி போதும், கேட்கணும். அந்த இனம் நல்லா இருக்குது. எனக்கு யார் மேலேயும் தனிப்பட்ட இதில் நான் நான் வந்து தப்பிக்கிறதுக்கெல்லாம் இதை சொல்லலை. நான் ரொம்ப நம்புகிறேன், மாற்றம் ஒன்றே மாறாதது.